நமஸ்காரம். ஒரு ஆத்மா பிறவி எடுக்கிறார். பிறக்கும்போது சிறு குழந்தை, அறிவு மலர்ந்திருக்காது. தான் இப்போது பிறந்திருக்கிறேன் என்பது கூட உடன் தெரியாது. ஒரு வயதான பிற்பாடு சிலது புரியும், 2 ஆண்டுகளில் இன்னும் சிலது. தான் ஒருத்தன் இவ்வுலகத்தில் இருக்கிறோம் என்பது தெரியும் போதே 3 வயது தாண்டிவிடும். ஆனால் அதற்கு முன்னாலும் பசி, தாகம், தூக்கம், பயம் இவையெல்லாம் இருக்கும். ஆனால் நான் ஒரு மனிதன் பிறந்திருக்கிறேன் என்கிற உணர்வு கூட இருக்காது. நான் என்கிற உணர்வு இருக்கும், அது பிறந்த என்று தொடங்கியே இருக்கும். ஆனால் நான் என்று ஒருத்தன் இதோ உடல் பிறவி எடுத்திருக்கிறேன் என்கிற நினைவு புரிதல் இருக்காது. மற்ற பேரை காட்டிலும் தான் வேறுபட்டவன் என்பது உடனடியாக தெரிந்துவிடும். பசிதாகமே தெரிகிறது, அதனால் தானே குழந்தை அழுகிறது. இதெல்லாம் பிறந்த பின்னால் ஏற்படுபவை, பிறந்திருக்கிறேன் என்று தெரிந்து கொள்ளுபவை. ஆனால் அப்போதும் கூட முன்னால் என்னவாக இருந்தேன், மீண்டும் பிறந்திருக்கிறேன், முன்னால் பிறந்திருந்தேன், அதெல்லாம் தெரியாது. அவ்வளவு ஏன், 50 ஆண்டுகளான பிற்பாடும் போன பிறவியில் என்னவாக இருந்தேன் அந்த நினைவுகளும் இருக்காது. ஆனால் பிறந்திருக்கிறேன் என்று மட்டும் தெரியும், நான் என்பது புரியும். பின்னர் புத்தகங்களை வாசித்து பெரியவர்களிடத்திலே பேசி முன்னால் நான் பிறந்திருந்தேன், இறந்தேன், இப்போது மற்றொரு பிறவி எடுத்திருக்கிறேன் என்கிற அளவுக்கு கேட்டு தெரிந்து கொள்வோம். இதெல்லாமே பிறப்புக்கு பின் சாத்தியம். இருக்கிறோம், அதனால் சாத்தியம். நேர் மாறாக இறந்த பின் ஒருத்தர் இறக்கிறாரே, பின்னரும் அந்த ஆத்மா இருக்கும். உடல் தானே இறக்கிறது. ஆத்மா அந்த உடலை விட்டு பிரிந்து விடுவார், பிரயாணப்படுவார். அப்போது நான் இறந்து விட்டோம் என்பது தெரியுமா? பிறந்து விட்டோம் என்பதை பற்றி தான் இவ்வளவு நேரம் பேசினேன். இறந்து விட்டோம் என்பது ஓரளவு தெரியும். எப்படின்னு சொல்லுகிறேன். இறந்த பின்னால் ஒன்று முக்தி அடைவார், அப்போதும் தான் பிரயாணப்படுகிறோம், வைகுந்தத்தை நோக்கி செல்லுகிறோங்கிறது நன்கு தெரியும். அப்போது சென்று கொண்டிருக்கிறோம், பயணிக்கிறோம் என்பது அந்த ஆத்மாவுக்கு தெரியும்.
அதே முன்னர் முன்னர் என்னென்ன பிறவிகள் எடுத்தோம் என்பதை அந்த நினைவுகளோடு போவாரா என்றால் இல்லை. நாம் இறந்து விட்டோம், இப்போது பயணித்துக் கொண்டிருக்கிறோம், இங்கு செல்கிறோம், அது வரைக்கும் தெரிந்துவிடும். அதே போல சொர்க்கத்துக்கு செல்லுகிறார்னு வைத்துக் கொள்வோம், கண்டிப்பாக தெரியும். அந்த பிறவி முடிந்து விட்டது, இதோ சொர்க்கத்துக்கு செல்லுகிறேன், சொர்க்கத்தில் நுழைகிறேன், அங்கு ஒரு புது உடல் கிடைக்கும், ஆனந்தமாக இருக்கிறேன், தெரியும். இது எதுவுமே தெரியாவிட்டால் அவர் ஜடமாக இருப்பார். சொர்க்கத்தில் எதை அனுபவிக்க? இங்கு எப்படி இவ்வளவு ஞானத்தோடு உலா வருகிறோமோ அதை விட அதிக ஞானத்தோடு அந்த உலகங்களில் இருக்க வேண்டும். அப்போதும் பிறந்திருக்கிறேன் என்பதற்கு தெரிந்துவிடும். இதற்கு இடைப்பட்ட பயணத்தின் போதுதான் இறந்திருக்கிறேன் என்பது புரியும். நரகத்துக்கு போனாலும் தெரியும். கட்டிப்பிடித்து இழுத்து போவார்கள், எத்தனையோ துன்பங்கள், இன்னல்கள், அதெல்லாம் அவருக்கு புரியுமே. இறந்திருக்கிறேன், படுகிறேன் தெரியும். சரி, அங்கெல்லாம் போக வேண்டாம், மாற்று உலகங்கள் வேற்று உலகங்கள் எல்லாம் யாம் அறியோம். நம்ம பூமியில் அடுத்த பிறவி, இந்த ஜீவாத்மா அடுத்த ஒரு உடல் பிறவி எடுக்கப் போகிறாரே, அப்போது இறந்து விட்டேன் என்று தெரியுமா? தெரியும். எப்போதுமே ஆத்மா ஞானமுடையவர். அவர் இறந்த பின்னாலும் ஞானமுடையவரே. என்ன, அந்த ஞானம் வெளிப்படுவதற்குண்டான உடல் இன்னும் கிடைத்திருக்காது, ஆனால் ஞானம் இருக்கும். அடுத்த உடல் கிடைத்த உடனே ஞானம் வராது. ஏன்னா அது சின்ன உடல், மூளை வளர்ச்சி இருக்காது. அதனால் தான் அது 3 வயசு 4 வயசு ஆகிறது. மற்றபடிக்கு ஆத்மாவிடத்தில் ஒரு இன்ஹெரண்ட் நாலேஜ், அது ஞானமயமாகவே தான் இருக்கும். அதனால் இறந்து விட்டோம், இப்போது இப்படி இருக்கிறோங்கிறது தெரியும். ஆனால் பழைய பிறவியின் ஞாபகங்கள் இருக்காது. நல்ல வேளை அந்த பழைய பிறவிகளுடைய நினைவுகள் எல்லாம் வந்து துன்புறுத்துவது இல்லை. அதுவும் இருந்தால் சமாளிக்க முடியாமல் மயக்கமே வந்துவிடும். அதனால் பிறந்தேன் என்பது மட்டும்தான் புரியும் என்று நினைக்க வேண்டாம். இறந்தேன் என்பதும் தெரியும். ஆனால் ஏன் பழைய நினைவுகள் வருவதில்லை? சிதையில் வைத்து நெருப்பு மூட்டி விடுகிறபடியால் அப்போதிருந்த அந்த வெப்பம், தாகம், அந்த இன்னல் அதெல்லாம் சேர்த்து பழைய நினைவுகளை எல்லாம் மறக்கடிக்கிறது.
ஒரு கஷ்டமான மயக்கம், எங்கோ அடிபட்டார், விழுந்தார், 2 நாட்கள் நினைவில்லை. அப்புறம் மெதுமெதுவே நினைவு வரும். வந்த பின்னரும் சற்று தடுமாறித்தானே சரிப்படுவோம். கால் கட்டு 1.5 மாதங்களுக்கு பிராக்சர் கட்டு போட்டார். மறுபடியும் காலை ஊன்றி நடக்கும்போது எவ்வளவு பிசியோதெரபி பண்ண வேண்டி உள்ளது. இதெல்லாம் எப்படி என்றால் சிதையிலேயே வைத்து மூட்டியாகிவிட்டதே. அதனால் தான் அடுத்த பிறவிக்கு போகும்போது இந்த நினைவுகள் வருவதில்லை. ஆனால் இறந்து விட்டோம் என்பது நிச்சயம் தெரியும். அப்ப பிறந்தோம் என்பதும் இறந்தோம் என்பதும் ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் புரிகிறது.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHIT ENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.